Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சுவையான பனீர் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு ஈஸியான மெத்தட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கிறேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஊற்றுனதுக்கு பிறகு உங்களுக்கு தேவையான அளவு நெய் போட்டுக்கலாம். இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலம், அது கூட பிரியாணியில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு பிறகு இந்த எண்ணெயில் இதை கொஞ்சம் கொதிக்க விடணும். தேவையான அளவு நீங்கள் போட்டுக்குங்க. பட்டை, கிராம்பு, ஏலம், பிரியாணியில் எல்லாம் நீங்கள் இதில் போட்டுக்குங்க. போட்டதுக்கு பிறகு இது கொஞ்சம் இதானதுக்கு பிறகு நம்ம வந்து முந்திரி இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து திராட்சை, அதாவது ப்ளம்ஸ் தேவைன்னா சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் வெட்டின பெரிய வெங்காயத்தையும் நாம் இதில் சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வர மாதிரி கொஞ்சம் வதக்கி விட்டுக்கணும். இப்போ இந்த மாதிரி இந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஓரளவு வதங்கக்குள்ளேயே நம்ம வந்து பிரியாணி அரிசியை நம்ம 1/2 an hour தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்குவோம். பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கிறேன். அது கூட கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சை மிளகாய் வந்து நம்ம கட் பண்ண தேவையில்ல, அப்படியே முழுசாகவே வாசனைக்காக சேர்த்துக்குவோம். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா வதக்கி கொள்ளணும். இது கூடவே நம்ம வந்து தக்காளியை வெட்டி ரெடி பண்ணி வச்சுக்குவோம். அதை வந்து நான் வந்து மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன் பேஸ்ட்டாக. அரைச்சதுக்கு பிறகு இப்போ அரிசி வந்து 2 டம்ளர் அரிசினா நம்ம வந்து 4 டம்ளர் தண்ணி இதுக்கு ஊற்றணும். நான் வந்து அதனால அரிசி வந்து நமக்கு தேவையான அளவு எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு மாதிரி தண்ணி இதில் ஊற்றிக்கணும். இப்போ சிலருக்கு வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக குழஞ்ச மாதிரி இருக்கணும்னா 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் 2 டம்ளர் அரிசிக்கு 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. இப்போ இது கொதிச்சிருக்கு. நான் இப்போ அரிசியை சேர்த்துக்க போகிறேன். ஊற வச்சிருக்கிற அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி வந்து நான் இதில் வெட்டி போடாமல் நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி கலந்தேன். அது கூடவே கொஞ்சம் பிரியாணி மிக்ஸையும் அதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கு பிறகு நான் வந்து அதில் உப்பும் கொஞ்சம் சேர்த்துட்டே அரைச்சிட்டேன். அப்படி இல்லாட்டி நீங்கள் தக்காளி பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதை நீங்கள் இப்போ நம்ம வந்து அரிசி 1 டம்ளர்னால் அரிசி 2 டம்ளர் மாதிரி, அதாவது 1.5 to 2 அந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். அந்த தண்ணிக்கு பதில் நீங்கள் தக்காளியை ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதில் நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணி கூட அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம அரிசியையும் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் தேவையான உப்பை பார்த்துட்டு, உப்பு பத்தாட்டி உப்பு சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சம் இப்படி மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஃபுல்லாக மூடாமல் லைட்டாக கொஞ்சம் திறந்து வச்சு மூடி விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்திருக்குது. சரியாக நம்ம தண்ணி வச்சிட்டோம்னாலே அரிசி நல்லா வெந்து வந்துடும். அதாவது கட்டாயம் நீங்கள் 2 டம்ளர் அரிசி அப்படின்னாக்க நீங்கள் தண்ணி வந்து 3.5லேருந்து 4 வைங்க. இப்போ நம்ம வந்து பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் வந்து பனீர் பிரியாணி அப்படிங்கிறதுனால பன்னீரை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சுடு தண்ணி கொஞ்சம் போட்டு பன்னீரை வந்து நம்ம பேக்கெட்லேருந்து எடுத்ததுக்கு பிறகு சுடு தண்ணியில் போட்டதுக்கு பிறகு நம்ம ஒரு 2 மினிட்ஸ் சுடு தண்ணியில் போட்டதுக்கு பிறகு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தோம்னா பன்னீர் உடையாமல் நல்லா சாஃப்டாக அழகாக வரும். இப்போ இதை வந்து ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பன்னீர் துண்டுகளை அதில் போட்டுட்டு உப்பும் அது கூடவே மிளகாய் தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணும்போது பன்னீர் நல்லா வெந்து வந்துடும். இதை வந்து நீங்கள் சாதத்தில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிலர் வந்து பன்னீரை வந்து டைரெக்டாக பிரியாணிலே போட்டு குக் பண்ணுவாங்க. அப்படி செய்யும்பொழுது பன்னீர் ரொம்ப வெந்திருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே வித்தியாசமாக டேஸ்டியாக இருக்கும். பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கூட மார்னிங் நீங்கள் குயிக்காக இதை செஞ்சிடலாம். சாதத்தை அதாவது பிரியாணியை நீங்கள் ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பேனில் இன்னொரு ஸ்டவ்வில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பன்னீரை வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு பிறகு பன்னீரை இதோடு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பிரியாணியோட சேர்த்துருவோம். சேர்த்ததுக்கு பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய் 2 டீஸ்பூன் அளவுக்கு மாதிரி ஊற்றிடுங்க. அப்போ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி பன்னீர் ஒவ்வொரு துண்டுகளும் நல்லா உப்பு மிளகாய் தூள் டேஸ்ட்டோட ரொம்பவே ஈஸியான மெத்தட் இது. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், பிரியாணி நல்லாவும் இருக்கும். இப்போ நீங்கள் பிரியாணியோடைய பன்னீரை போடும் பொழுது நல்லா வெந்து குழஞ்சி வந்துடும். சில நேரங்களில் இந்த மாதிரி போட்டு சாப்பிடும் பொழுது நல்லா அந்த நெய் மணத்தோட பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட பன்னீரும் மிளகாய் தூளும் உப்பும் சேர்ந்து இருக்கும்போது நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த ரைஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிருச்சு. Thank you friends. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.